Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ஜாக்லினோட முகத்திரைய சௌந்தர்யா கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. இப்போ அந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அப்படி அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்க ஜாக்லின் பத்தி அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது போன வாரத்தை பொறுத்தளவுல வீக்லி டாஸ்கா நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற டாஸ்க் நடந்துச்சு. இந்த வீக்கெண்ட்ல கூட விஜய் சேதுபதி வந்து ஜாக்லின் அன்ஷிதா இந்த ரெண்டு பேரையுமே ரொம்பவே பாராட்டி இருப்பாரு. நீங்க ரொம்ப நேரம் பொம்மைகளை ஹோல்ட் பண்ணீங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பாராட்டி இருப்பாரு. ஜாக்லின் இதுக்காக தான் கேவலமா நடிச்சாங்க அப்படிங்கறத சௌந்தர்யா வந்து ரஞ்சித் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த இடத்துல ரஞ்சித் கிட்ட சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து நான் கொடுத்த வாக்குக்காக இருந்தேன் வாக்குக்காக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பீலா விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுல உண்மையே கிடையாது. மஞ்சரிய பொறுத்தளவுல டாய்லெட் போறதுக்கு அர்ஜென்ட்ல தான் இருந்தாங்க. மஞ்சரியால அடக்க முடியாது அப்படிங்கறதும் ஜாக்லினுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஜாக்லின் கேட்காம இருந்தா கூட மஞ்சரி பொம்மையை வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா இது எல்லாமே தெரிஞ்ச ஜாக்லின் வந்து வாண்டடா தான் மஞ்சரி கிட்ட போய் பேசுறாங்க. மஞ்சரி நீங்க கொண்டு போய் வச்சிருங்க, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன், என் கையில இருக்கிற பொம்மையை நான் ஹோல்டு பண்ணுவேன், நீங்க கொண்டு போய் என்னோட பொம்மையை வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களாதான் வாண்டடா போய் பேசுறாங்க. நான் வாக்கு கொடுத்திருக்கேன், அந்த வாக்கை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக கடைசி வரை போராடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பில்டப் பண்ணாங்கல்ல, அந்த வாக்கு மஞ்சரியா கேட்டு வாங்கல. இந்த இடத்துல மஞ்சரி வந்து அவங்களாவே பொம்மையை கொண்டு போய் வச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல தனக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக இந்த டிராமா எல்லாமே ஜாக்லின் போட்டதுதான், மத்தபடி வாக்குக்காக எல்லாம் ஜாக்லின் இருக்கவே இல்லை அப்படிங்கறத ரஞ்சித்து கிட்ட சௌந்தர்யா தெளிவா சொல்றாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா மேல நமக்கு ஒரு மரியாதையே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கோவா கேங்கா இருந்தாலும் ஜாக்லினோட முகத்தெரிய சௌந்தர்யா இப்படி கிழிக்கிறாங்களே, வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நேத்தைக்கான எபிசோட்லயுமே சௌந்தர்யா பேசுனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அதாவது ஜெஃப்ரி கிட்ட பேசியிருப்பாங்க, என்னதான் இருந்தாலும் கேப்டன்சி அப்படிங்கிற வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுக்கிறதே பெருசு, அப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் கேப்டன்சில போட்டியே போட முடியும், அந்த வகையில உனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பு நல்ல வாய்ப்பு, சாச்சனாவுக்காக விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஜெஃப்ரி தான் கேப்டனா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவோட ஆட்டம் கொஞ்சம் தெளிவா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யாரு கூட இருந்தாலும் என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான்ப்பா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா இந்த இடத்துல முடிவெடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜெஃப்ரி கேப்டனா ஆக போறாரு. அப்படி இருக்கும்போது கோவா கேங்கோட அட்டூழியம் எப்படி இருக்க போகுது, சௌந்தர்யா இதே மாதிரி இருக்க போறாங்களா இல்லனா அவங்களோட உண்மையான முகத்தை காட்ட போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின் கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யாவே ஜாக்லின் போலியா நடிச்சாங்க, தனக்கு ஒரு இமேஜ் வரணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு டிராமாவை நடத்துனாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.